நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம தியானிக்கும்படியாய் நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். ஆண்டவர் தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய பிரசங்க வசனம், பிரசங்க வார்த்தை, ஜனங்களுக்கு அவர் சொன்ன முதல் செய்தி, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமாய் முன்பாக வழியை ஆயத்தம் பண்ணும்படி அவரால் அனுப்பப்பட்ட யோவான் ஸ்நானகன் யோர்தான் நதிக்கரையோரம் எங்கும் உள்ள கிராமங்களிலே சுற்றி திரிந்து மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கித்தார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்திலே 12 சீஷர்களை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு பெயரிட்டு அந்த 12 சீஷர்களையும் தன்னோடு கூட வைத்திருந்தார். அவர்களை ஊழியங்களுக்கு, அவர் கிராம ஊழியங்களுக்கு அனுப்பும் பொழுது ஆண்டவர் அவரிடத்திலே சொல்லி அனுப்பிய காரியம் மத்தேயு 10ஆம் அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள், போகையில் பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கி. இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வழியை ஆயத்தம் பண்ண வந்த யோவான் ஸ்நானகன் மக்களுக்கு சொன்ன முதல் செய்தி, மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து காணக்கூடாத இறைவன் காணக்கூடிய வடிவிலே நம்மில் ஒருவரை போல மனிதராய் இந்த பூமியிலே அவர் அவதரித்த பொழுது அவருக்கு இயேசு கிறிஸ்து என்று பெயரிட்டார். அந்த இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்திலே, அதாவது இப்படி சொன்னா கடவுள் தன்னுடைய ஊழியத்திலே மக்களுக்கு சொல்லுகிற முதல் வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அதன் பிறகு இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு உலகமெங்கும் போய் சுவிசேஷம் அறிவிப்பதற்காக இயேசு கிறிஸ்துவால் ஆயத்தம் பண்ணப்பட்ட அந்த 12 சீஷர்களுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீங்கள் பிரசங்கம் பண்ண கிராமங்களுக்கு போகும் பொழுது பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கி.
அப்ப பிரசங்கம் ஒன்றுதான். தெய்வம் கடவுள் இந்த மனுக்குலத்திற்கு கொடுக்கிற செய்தி ஒரே ஒரு செய்தி, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மனம் திரும்புதல் எவ்வளவு அவசியம் பாருங்களேன். இன்னைக்கு சிலரு கிறிஸ்தவர்களிடத்திலே நாம் போய், ஆலயத்துக்கு ரெகுலராய் போகிற ஜனங்களிடத்திலே போய், நீங்கள் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று நாம் சொன்னால், அவர்கள் நம்மை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி, இதை புறவினத்தாருக்கு போய் சொல்லுங்கள், நாங்கள் தான் 2 தலைமுறை 3 தலைமுறையாய் கிறிஸ்தவர்கள் தானே, நாங்கள் பிறந்ததிலிருந்து இந்த சபையில் தானே, கிறிஸ்டியானிட்டி இதுல தானே நாங்கள் இருக்கிறோம். இன்னும் ஒருபடி மேலே போய் பெந்தேகோஸ்தே திருச்சபைகள், அப்பாவும் அம்மாவும் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று அந்த ஆவிக்குரிய அனுபவத்திலே வளர்ந்து வருகிற ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லிக் கொள்கிற அந்த சபையிலே இருக்கிற பெற்றோருக்கு பிறக்கிற குழந்தைகள், அவர்கள் இளவயதிலிருந்தே அந்த சபை ஆராதனையிலே கலந்து கொள்ளுகிறார். மனம் திரும்பாமலே ரட்சிக்கப்படாமலே அவர்கள் ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். கண்களை மூடி எல்லாரும் ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரியவர்கள் செய்வது போலவே அவர்களும் எல்லா காரியங்களையும் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆனால் ரட்சிக்கப்படவில்லை. இதை நாம் அவர்களுக்கு போய் சொல்லும் பொழுது அவர்களுக்கு கோபம் வருது. நாங்கள் இந்த சபையில் தானே, நல்ல ஒரு ஆவிக்குரிய சபை, அது நல்ல ஒரு கிறிஸ்தவ சபையில் தானே நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் ஏன் ரட்சிக்கப்பட வேண்டும்? நாங்கள் எதற்கு மனம் திரும்ப வேண்டும்? நாங்கள் மனம் திரும்பி தானே இருக்கிறோம் என்று அவர்கள் நினைக்கிறார். இல்லை பிரியமானவர்களே, டாக்டர் அப்பாவுக்கும் டாக்டர் அம்மாவுக்கும் பிறந்த குழந்தை 2 டாக்டருக்கும் பிறந்ததுனால அதுவும் டாக்டர் அப்படின்னு நம்ம சொல்லணும். படிக்கணும், குறிப்பிட்ட தேர்வுகள்ல தேர்ச்சி பெறணும், முழுமையாய் அந்த மருத்துவ படிப்பு முடிச்சாதான் டாக்டர்னு சொல்ல முடியும். அதை போலத்தான் அப்பா கிறிஸ்தவர் அம்மா கிறிஸ்தவருங்கிறதுனாலேயே பிறக்கிற பிள்ளைகள் எல்லாமே கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்தவ பிள்ளைகள் கிடையாது. கிறிஸ்தவ மார்க்கத்துல வளர்க்கப்படுகிறார். அப்படியே மனம் திரும்புதங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்ற செய்தியை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மனம் திரும்பி இருக்கிறோமா? இங்கே 10ஆம் அதிகாரம், மத்தேயு 10ஆம் அதிகாரத்தை தம்முடைய சீஷர்களை அவர் அழைத்து அவர்களுக்கு முதலாவது கொடுத்த ஊழியம், யாரிடத்தில்? நீங்கள் இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் போங்க. 6வது வசனம் மத்தேயு 10:6 மறுபடி வாசிக்கிறேன். காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள், போகையில் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கி.
பரலோக ராஜ்யம் சமீபமாய். அப்ப ஆண்டவருடைய உள்ளத்திலே உள்ள ஒரு பெரிய ஏக்கம், இந்த உலகத்திலே பிறந்த ஒரு மனிதன் கூட கெட்டு போய்விடாமல் அத்தனை பேரும் பரலோகம் வந்துவிட வேண்டும், அத்தனை பேரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் யோவான் 3:16 மனப்பாடமாய் நம்ம எல்லாருக்கும் தெரிந்தவர். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பிதாவாகிய தெய்வம் திரித்துவத்தின் முதலாம் நபர், அவரே திரித்துவத்தின் இரண்டாம் நபராய் இயேசு கிறிஸ்து என்கிற காண்கிற வடிவத்திலே நம்மில் ஒருவரை போல கடவுளே தன்னை குறுக்கி கொண்டு தன்னை குறைத்து கொண்டு மனிதனாய் இந்த பூமியிலே அவதரித்தார் இயேசு கிறிஸ்து என்ற பெயர். கடவுள் இந்த பூமிக்கு வந்ததனுடைய தலையாய நோக்கம், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, ஒருவர் கூட நீங்கள் கெட்டு போய்விடக்கூடாது, நீங்கள் எல்லாரும் பரலோகம் வர வேண்டும் என்கிற அந்த ஒரே தாட், அந்த ஒரே சிந்தனை, அதற்காக தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரை நமக்காய் கொடுத்தார் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய தியாகம், அன்பு எல்லாமே ஒரு மனிதன் கூட கெட்டு போய்விடக்கூடாது. அநேகர் நாம் தவறாய் புரிந்து கொள்ளுகிறோம். ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்தது நம்மை ஐஸ்வர்யவான் ஆக்க என்று அநேகர் பிரசங்கிக்கதை பார்க்கிறோம். நாம் கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக அவர் நம்மை மாற்றுகிறார். ஆனால் அவர் இந்த பூமிக்கு வந்தது உங்களையும் என்னையும் அவர் அழைத்தது, நம்மை ரட்சித்தது, நம்முடைய பழைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அவருடைய இரத்தத்தை சிந்தி நம்மை பரலோகத்தின் பிரஜையாய் அவர் மாற்றினது எல்லாமே எல்லாமே ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. அவருடைய சொந்த பிள்ளைகளாய் மாறி அவருடைய ராஜ்யத்திற்கு செல்லுகிறவர்களாய் நாம் மாற வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் பேசினார். இது அநேகருக்கு புரியல. யாருக்கு புரியல பாருங்களேன். யோவானுடைய நற்செய்தி நூல்ல 3ஆம் அதிகாரத்திற்கு வேதாகமத்தை நம்ம திருப்பிக் கொள்ளலாம். யோவானுடைய நற்செய்தி நூல் 3ஆம் அதிகாரத்திலே முதல் வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கோதேமு என்னப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான்.
யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கோதேமு என்கிற ஒரு பரிசேயன் ஒருவன் இருந்தான். அவன் இஸ்ரவேலிலே போதகனாய் இருந்தான் என்று தொடர்ந்து வாசிக்கும் பொழுது வேதம் சொல்கிறது. இந்த நிக்கோதேமு ஒரு ராக்காலத்திலே ஆண்டவராக இயேசுநாதர் இடத்திலே வந்து அவரோடு பேசுகிறார். அவர் செய்த அற்புதங்களை எல்லாம் அவர் பார்த்து வியந்து, கடவுள் உம்மோடு கூட இருக்கிறார், கடவுள் ஒரு மனிதனோடு இராவிட்டால் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய முடியாதே என்று சொல்லி அந்த அற்புதங்களை குறித்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு இயேசுநாதரிடத்திலே பேசும்பொழுது இயேசுநாதர் அவனை பார்த்த உடனே அவர் சொல்ற அந்த முதல் வார்த்தை 3வது வசனம், யோவான் 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அதாவது இயேசு அவனுக்கு மறுமொழியாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அவர் பிரசங்கம் பண்ணும் பொழுது மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொன்ன அதே வார்த்தையை ஒரு மனிதனிடத்திலே தனிமையிலே பேசும் பொழுதும் அவர் அவனை பார்த்த உடனே சொல்லுகிற வார்த்தை. இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் தேவ ஆவியானவரால் இயக்கப்படுகிற யாராய் இருந்தால் அவர்கள் யாரை பார்த்தாலும் முதலாவது கேட்கிற கேள்வி, பிரதர் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? முதல் கேள்வி அதுதான். அவருடைய பிரசங்கம் முழுவதுமே மனம் திரும்புதலை குறித்து தான். அவர்கள் பார்க்கிற யாரை பார்த்தாலும் அவருடைய உள்ளம் இயேசுநாதருடைய அந்த உள்ளத்தில் இருந்த அதே அன்பு. ஒவ்வொரு மனிதன் கூட கெட்டு போய்விடக்கூடாது. 10 பேர் ஒரு கூட்டமாய் ஒரு இடத்துல நின்று பேசிக்கொண்டு ஒரு தேவ மனிதர் அந்த வழியாய் கடந்து போனார். அவர் உண்மையான தேவ மனிதராய் இருந்தார். இந்த 10 பேரை பார்த்த உடனே அவருக்கு என்ன தோணும் தெரியுமா? ஐயோ, இந்த 10 பேர் நின்றுட்டு இருக்காங்களே, இவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருப்பார்களா? இல்லை ஆண்டவருடைய பிள்ளைகளாய்த்தான் இருப்பார்களா? ஐயோ, இந்த 10 பேருக்கு சுவிசேஷம் சொல்ல எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா? யாரை பார்த்தால், அதிலும் இந்த சவ ஊர்வலத்தை பார்த்தால் உள்ளம் உடைந்து போய்விடும். மெய்யான தேவ மனிதனுக்கு ஆண்டவரே மரித்து போனானே, இனி சுவிசேஷம் சொல்ல வாய்ப்பில்லை, இனி இவன் மனம் திரும்பவும் வாய்ப்பில்லை, என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, எங்கே போவான்? நரகத்துக்கு போவானா, மோட்சத்துக்கு போவானா தெரியாதே. அந்த ஒரு பரிதாபம், அந்த ஒரு பரிதவிப்பு, அந்த ஒரு ஆத்ம பாரம் உண்டாகும்.
பிரியமானவர்களே, ஆனால் நிக்கொதேமு என்ன சொல்லுகிறார்? அவர் செய்த அற்புதங்களை மகிழ்ச்சியாய் பேசிக் கொண்டிருந்த பொழுது அவர் டக்குன்னு சொல்றார், ஆண்டவர், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று. உடனே இப்ப டாபிக் திரும்பிடுது. உடனே நிக்கொதேமு சொல்றார், ஒருவன் முதிர் வயதாயிருக்கு, அவன் எப்படி மறுபடி பிறக்க முடியும்? மறுபடியும் தன் தாயின் கர்ப்பத்திலே போய் மறுபடியும் பிறக்க முடியுமா? ஆண்டவர் பார்த்து சொன்னார், இஸ்ரவேலில் போதகனாய் இருந்தும் இவைகளை நீ அறியவில்லையா? இதனுடைய பொருள் என்ன? ஆண்டவருடைய மறுபடி பிறக்கிற அந்த அனுபவத்தை பெற்றவர்கள் தவிர மற்ற ஒருவருக்கு அந்த அனுபவத்தை குறித்து தெரியாது. சொன்னா விளங்காது. அனுபவத்தை பெற்றவர்களுக்குத்தான் நான் இயேசுவால் மறுபடியும் பிறந்திருக்கிறேன். முதலாவது பிறக்கிற பிறப்பு தான் மாம்சீக பிறப்பு, தாயின் கர்ப்பத்திலிருந்து நம்ம பிறந்து வருகிறோம். ரெண்டாவது பிறப்பு என்பது என்ன? இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினால பாவங்கள் கழுவப்பட்டு அவரை அப்பா என்று ஏற்றுக்கொண்டு அவருக்குள் அவரை நம்பி விசுவாசித்து அவரோடு கூட வாழ ஆரம்பிக்கிற இந்த புதிய வாழ்க்கை தான் மறுபடியும் பிறந்த அனுபவம். இந்த அனுபவத்தை பெற்றவர்கள் நீங்கள் தைரியமாய் ஆண்டவருக்குள்ளாக வளர்ந்து வாருங்கள். ஒருவேளை இந்த அனுபவம் எனக்கு புரியல, எனக்கு தெரியல, இந்த அனுபவத்துக்குள்ள நான் வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்கள் என்றால் ஆண்டவருடைய வேத வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. என்னோடு கூட கண்களை மூடி நீங்கள் ஜெபியுங்கள். நீங்கள் அப்படி ஜெபிக்கும் பொழுது ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் போதும். ஆண்டவரிடத்திலே உங்களை முழுவதுமாய் தாழ்த்தி, ஆண்டவரே, நான் என்னை முற்றிலுமாய் உமக்கு அர்ப்பணிக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள், நான் ஒரு பாவியான மனுஷன். உங்களுடைய அபாத்திர தன்மைகளை உணர்ந்து ஆண்டவரிடத்துல ஒரு வார்த்தை சொல்லுங்கள். Thank you Lord, thank you Jesus, thank you. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
Thank you Lord. ஆண்டவரே, மறுபடியும் பிறவாவிட்டால் ஒருவன் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று அன்றைக்கு நீர் கற்றுக் கொடுத்த அந்த பாடத்தை இன்று தியானிக்கிறோம் அப்பா. Thank you Jesus. ஆண்டவரே, அநேகர் இன்றைக்கு காணாமல் போன இஸ்ரவேல் குடும்பத்தாராய் இருந்தாலும், ஆலயத்திற்கு ஒழுங்காய் வருகிறவர்களாய் இருந்தாலும், இந்த அனுபவம் தேவை என்று இந்த பகுதி எங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறது. இஸ்ரவேலிலே போதகனாய் இருந்தும் இந்த அனுபவம் பெறாத போதகர்களும் அன்றைக்கு இருந்திருக்கிறார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே, மறுபடியும் பிறக்கும் அந்த அனுபவம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பாவ மன்னிப்பின் நிச்சயம். இனி பாவம் செய்யாதிருக்கிற ஒரு புது வாழ்வு. Thank you Lord, thank you Lord. இப்பொழுது தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து தன்னை உணர்ந்து உம்மிடத்தில் வருகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, உம்முடைய திவ்ய கரங்களினாலே அவர்களை தொட்டு ரட்சித்து பாவங்களை மன்னித்து கழுவி அவர்களை இப்பொழுது பரிசுத்தமாக்கும்படி ஜெபிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னீங்களே, உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது கேட்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே, அவர்களுக்கு மன்னிப்பையும் ரட்சிப்பையும் இப்பொழுது நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிமிடம் வரை அவர்கள் செய்த அனைத்து குற்றங்களும் பாவங்களும் ஆண்டவரே, எல்லா விதமான சாபங்களும் அவர்களை விட்டு முற்றிலுமாய் இப்பொழுது விலகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். Thank you Lord. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி. உம்முடைய திவ்ய பிரசன்னத்திற்காய் நன்றி ஆண்டவரே, உம்முடைய தொடுதலுக்காய் நன்றி. நீர் எங்கள் நடுவிலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கிரியை செய்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அந்த வல்லமையை நாங்கள் உணர்கிறோம் இப்பொழுது ஆண்டவரே. கேட்டுக்கொண்டிருக்கிற எங்களோடு இப்பொழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிற, மறுபடியும் பிறக்கும் அந்த அனுபவம் எனக்கு தேவை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தொடுவீராக நாதா, ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் ரட்சிப்பீராக, ஒவ்வொருவரையும் கழுவுவீராக. உம்மிடத்திலே மன்றாடுகிறோம், உம்மிடத்திலே மண்டியிட்டு கேட்கிறோம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை ரட்சித்து தாரும். இந்த புது வாழ்வின் அனுபவம் உம்முடைய பிள்ளைகளுக்குள் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒவ்வொருவரும் வாய் திறந்து இப்பொழுது கேளுங்கள். ஆண்டவரிடத்திலே ரட்சிப்பை கேளுங்கள். ஆண்டவரிடத்திலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கேளுங்கள். ஆண்டவரிடத்திலே உங்கள் பாவங்களுக்காக மன்றாடுங்கள். மனஸ்தாபத்தோடு கேளுங்கள். இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமை உங்கள் மேல் இறங்கி வருகிறது. அவர் உங்களை மன்னிக்கிற பட்சத்துல, அவர் உங்களை இப்பொழுது தம்முடைய வல்லமையினால் கழுவும் பட்சத்தில, ஹalleluya, உங்களுடைய வியாதிகளை, உங்களுடைய பாவங்களினால் உண்டான வியாதிகளை, வேதனைகளை, குடும்ப கஷ்டங்களை, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, எல்லாவற்றையும் நீக்கி உங்களுக்கு இப்பொழுது அற்புதம் செய்ய அவர் விரும்புகிறார். Thank you Lord. ஆண்டவரே, ஆண்டவரே, உமக்கு நன்றி. வியாதி உள்ளவர்களை சுகமாக்குங்கள் என்று சொன்னீங்களே, இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுடைய சரீரத்தில் காணப்படுகிற வியாதிகள் முற்றிலும் விலகுவதாக என்று சொல்லி தகப்பனே, அவருடைய குடும்ப வாழ்க்கையில தேவைகளை சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனைகள் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பத்திலே சந்தோஷம், சமாதானம், நிம்மதி உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். தகப்பனே, உம்முடைய கிருபை பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கைகளிலே மறுபடியும் தருகிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாள் முதல் இந்த புது வாழ்வின் அனுபவத்தை ஆண்டவரே, இந்த மகிழ்ச்சிகரமான வாழ்வை உம்முடைய பிள்ளைகள் பெற்று அனுபவிக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.